ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்சொல்லும் வடசொல்லும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ ஊர் பெயர்கள்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து முன்னொரு காலத்தில் சுத்த தமிழ் சொல்லாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து அது வட சொல்லாக மாறி இருக்குது. அது என்னென்ன ஊர் பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திருவரங்கம் அப்படிங்கிறது வந்து ஸ்ரீரங்கம். திருவரங்கம் ஸ்ரீரங்கம் இதுதான் வந்து சுத்த தமிழ் சொல். இப்போ இது வந்து என்னவா மாறி இருக்குது? வட சொல்லாக மாறி இருக்குது. திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். திருமறைக்காடு வேதாரண்யம். திருமறைக்காடு வேதாரண்யம். திருமுதுகுன்றம் பழமலை. திருமுதுகுன்றம் பழமலை. இது என்னது? விருத்தாச்சலம். விருத்தாச்சலத்துக்கு இன்னொரு பேர் என்ன? திருமுதுகுன்றம் பழமலை. அதாவது இப்போ உள்ள இந்த ஊர் பெயர்கள்லாம் இருக்குல்ல, இதுக்கு வந்து முன்னாடி இருந்த ஊர் பெயர்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? இதுல இருந்து மருவி தான் இப்படி வந்திருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அங்கையர் கன்னி அப்படின்னோம்னா மீனாட்சி. அங்கையர் கன்னி மீனாட்சி. அறம் வளர்த்தாள் அப்படின்னோம்னா தர்மசம்வர்த்தனி. அறம் வளர்த்தாள் தர்மசம்வர்த்தனி. எரிசின கொற்றவை. எரிசின கொற்றவை ரௌத்ர துர்க்கை. எரிசின கொற்றவை ரௌத்ர துர்க்கை. ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர். ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர். குடமூக்கு. குடமூக்கு கும்பகோணம். குடமூக்கு என்னது? கும்பகோணம். வால் நெடுங்கண்ணி கட கடகநேத்ரி. கடகநேத்ரி. வால் நெடுங்கண்ணி கடகநேத்ரி. செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீஸ்வரர். செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீஸ்வரர். நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி. நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி. யாழினும் நன்மொழியால் வீணா மதுரபாஷினி. யாழினும் நன்மொழியால் வீணா மதுரபாஷினி. தேன்மொழி பாவை மதுரவசனி. தேன்மொழி பாவை மதுரவசனி. பழமலைநாதர் பழமலைநாதர் விருத்தகிரீஸ்வரர். விருத்தகிரீஸ்வரர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான் இந்த ஊர் பெயர்கள். பே அதாவது நார்மல் தமிழ் பெயரும் பாருங்கள். மீனாட்சி அப்படிங்கிறது முன்னாடி அங்கையர் கண்ணின்னு இருந்திருக்குது, அதுதான் மீனாட்சி அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.